சில தோல்வியடைந்த அரசியல் குழுக்கள் மோசடி ஊழல்களுக்கு எதிராக இடம்பெறும் விசாரணைகளை மூழ்கடிப்பதற்காக இனவாதத்தை தூண்டி வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். காணப்படும் சட்டங்கள் போதுமானதாக இல்லாவிட்டால் புதிய சட்டங்களை இயற்றியேனும் இனவாதத்தை தூண்டும் முயற்சிகளை தோற்கடிப்பதாக ஜெர்மனியில் இடம்பெற்ற இலங்கையர்களுடனான சந்திப்பில் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார்.
ஜெர்மனியில் வசிக்கும் இலங்கையர்களினால் இந்த சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இலங்கை வர்த்தகர்கள், முதலீட்டாளர்கள் மற்றும் தொழில் வல்லுநர்கள் இந்த சந்திப்பில் பங்கேற்றிருந்ததுடன் ஜனாதிபதிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
සටන පටන් ගන්න ඕන. අපි පිරිසිදු කිරීමේ අභියෝගය බාර අරන් තියෙනවා. අපරාධ පරිශෝධ දෙපාර්තමේන්තුව, පොලිස් දෙපාර්තමේන්තුව, අල්ලස් හෝ දූෂණ චෝදනා විමර්ශන සභාව මේ ආයතන විමර්ශනය කරන්න.
இந்த நாட்டின் கட்டமைப்பை சுத்தப்படுத்துவதற்கான போராட்டத்தை ஆரம்பிக்க வேண்டும். சுத்தப்படுத்துவதற்கான சவாலை நாம் ஏற்றுள்ளோம்.
විමර්ශනය කරන මොකද්ද කරන්න ඕනකම තිබෙන්නේ?
குற்றப்புலனாய்வு திணைக்களம், போலீஸ் திணைக்களம், லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழு, இந்த நிறுவனங்கள் விசாரணை செய்கின்றன.
මහේස්ත්‍රාත් අධිකරණයට කරුණු වාර්තා කරනවා. මේ විශාල ප්‍රමාණයක් ලංකාවේ දැන් යන පරීක්ෂණ මහේස්ත්‍රාත් අධිකරණයට
விசாரணை செய்வதனூடாக என்ன செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது? நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். இலங்கையில் தற்போது பாரிய அளவிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. நீதவான் நீதிமன்றத்திற்கு ஃபேக்ட் ரிப்போர்ட் அனுப்பப்படுகிறது. இந்த விடயங்களின் அடிப்படையில் மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். அதன் பின்னர் வழக்கை விசாரணைக்குட்படுத்தி தண்டனை வழங்கும் அதிகாரம் யாருக்குள்ளது? மேல் நீதிமன்றத்திற்கு. தற்போது கெஹலிய ரம்புக்கல்வின் விசாரணை நிறைவு செய்யப்பட்டு வருகிறது. குற்றப்பத்திரிகை விரைவில் தாக்கல் செய்யப்படும். மேர்வின் சில்வாவின் விசாரணையும் நிறைவடைந்து வருகிறது.
එම කරුණු මත මහාධිකරණය අධිචෝදනා ගොනු කරලා නඩුවක් දානවා.
அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருப்பதை நான் பார்த்தேன்.
ඊට පස්සේ නඩු විභාගයට ලක් කරලා දඬුවම් දීමේ බලය තියෙන කාටද?
குற்றப்பத்திரிகை விரைவில் தாக்கல் செய்யப்படும். நாமலுக்கு கிறிஷ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
දැන් කෙහෙලිය රඹුකල්ලගේ විමර්ශනය අවසන් වෙමින් තියෙනවා.
யோசித்தவிற்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
අධිචෝදනා පත්‍රිකයි බාර. මර්වින් සිල්වාගේ පරීක්ෂණය අවසන් වී තිබෙනවා.
பாட்டிக்கு அவர் பாவம். அவர் நீதிமன்றத்திற்கு வரும்போது எமக்கும் நெஞ்சில் சிறிய தீ எழுகிறது.
අධිචෝදනා පත්‍රිකයි බාර.
ஆனால் என்ன செய்ய முடியும்?
නාමල්ට අධිචෝදනා පත්‍ර බාර දුන්නා.
பாட்டியும் இதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்.
යෝසිත අධිචෝදනා පත්‍ර බාර දුන්නා.
ஆகவே நாம் அவருக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளோம்.
ආච්චිට පව් මේ අධිකරණයට එනකොට අපිටත් ආපු හැබැයි මොකද කරන්නේ?
அதன் பின்னரான செயற்பாடு எங்குள்ளது? நீதிமன்றத்தில் சட்டம் அதிபர் திணைக்களம் மற்றும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் விடயங்களை முன்வைப்பார்கள்.
ආච්චි පවුන අපි අධිචෝදනා පත්‍ර බාර දුන්නා. ඊට පස්සේ අධිකරණය දෙපාර්තමේන්තුව
அவர்களின் பாதுகாப்பிற்காக சட்டத்தரணிகள் வந்து விடயங்களை முன்வைப்பார்கள். நீதிமன்றம் தீர்மானம் மேற்கொள்ளும்.
අධිකරණය ඒගොල්ලන්ගේ ආරක්ෂාව
ஆகவே இந்த நாட்டு மக்கள் எமக்கு வாக்களித்து எதிர்பார்க்கும் செயற்பாட்டை நாம் நிறைவேற்றி வருவதாக நான் நினைக்கின்றேன்.
මේ රටේ පුරවැසියන් අපිට ඡන්දෙ දීලා අපේක්ෂා කරන ලද කාර්යය අපි ඉටු කරමින්
மோசடி மற்றும் ஊழலுக்கு எதிரான சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போது சில சக்திகள் இனவாதத்தை தூண்டுவதனூடாக தம்மை பாதுகாத்துக் கொள்ள முயற்சிப்பதாக ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார்.
ලංකාවේ පළමු වතාවට
இலங்கையில் முதற்தடவையாக வடக்கு மக்கள் புதிய ஆட்சியில் நம்பிக்கை வைத்துள்ளனர். அது முக்கியமான திருப்புமுனை.
උතුරේ දෙමළ ජනතාව අලුත් පාලනයක් කෙරෙහි විශ්වාස වැදගත් සන්දේශයක්.
நாம் என்ன எதிர்பார்க்க வேண்டும்? அந்த நம்பிக்கையை வைத்து மக்களை மீண்டும் தள்ளிவிடுவது அல்ல.
අපි අපේක්ෂා වෙන්න ඕන මොකද්ද?
ஆனால் தோல்வியடைந்த அரசியல் முகாம்களின் எண்ணமாக இது தற்போது அமைந்துள்ளது.
ඒ විශ්වාස කරපු ජනතාව යලි තල්ලු කරන එක නෙවෙයි. හැබැයි මොකද්ද?
பழைய இனவாத அரசியலை மீண்டும் தூண்டுவது.
පරාජිත දේශපාලන කඳවුරු වල අභිප්‍රාය බවට පත් වී තිබෙන්නේ පැරණි ජාතිවාදී දේශපාලන ලංකාවේ යලි මතු කරන්න.
LTTயின் முக்கியஸ்தரை சந்திப்பதற்காகவே நான் ஜெர்மனிக்கு செல்வதாக ஜெர்மனி சுற்றுலாவின் போது கூறுவதை பார்த்தேன்.
මම ජර්මනිය සංචාරයට කොටත් මම දැකලා තියෙනවා LTT ප්‍රබලයෙක් හමු වෙන්න තමයි මම ජර්මනියට එන්නේ.
LTTE அவ்வாறு உள்ளதா? அதில் கூற வருவது வேறு எதுவும் இல்லை. இது மீண்டும் அந்த பழைய தோல்வியடைந்த இனவாத அரசியல்.
එහෙම ඉන්නවද? ඒකේ කියන්නේ වෙන මොකුත් නෙවෙයි.
அந்த அரசியலுக்கு மீண்டும் இடமளிக்க முடியாது.
මේ නැවත අර පැරණි අසාර්ථක ජාතිවාදී දේශපාලනය.
எவரும் மீண்டும் எமது நாட்டில் இனவாதத்தின் அடிப்படையிலான அரசியலை செய்ய முயற்சித்தால் காணப்படும் சட்டங்கள் போதுமானதாக இல்லாத பட்சத்தில் புதிய சட்டங்களை இயற்றியேனும் இனவாதத்திற்கு இடமளிக்காமல் செயற்படுவோம்.
ඒ දේශපාලනයට මම හිතන්නේ ආපහු ඉඩ දෙන්න. කිසිවෙක් යලි අපේ රටේ ජාතිවාදය මත දේශපාලනය කරන්න උත්සාහ කරනවා නම් තිබෙන නීති ප්‍රමාණවත් නැත්නම් අලුත් නීති හදලා අර ජාතිවාදයට ඉඩ දෙන්නේ.
බලය ලබා ගන්නත් බලය ආරක්ෂා කරගන්නත් ජාතිවාදී උපයෝගී කරගන්න එපා.
அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கும் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கும் இனவாதத்தை பயன்படுத்த வேண்டாம். ஆகவே அங்கு நாம் மிகவும் கடுமையான முறையில் இனவாத அரசியலுக்கு இடமளிக்காதிருப்போம்.
ඒ නිසා අපි එතන ඉතාම දැඩි ලෙස ජාතිවාදී දේශපාලනයට අපේ රටේ ඉඩ දෙන්නේ නෑ.
இதுவே மீண்டும் எமக்கு எதிரான அரசியல் தூண்டப்படும் இடம் என்பதை நாம் மிகவும் நன்றாக புரிந்து கொண்டுள்ளோம்.
මොකද අපි ඉතා හොඳින් තේරුම් අරන් තිනවා. ඔතනින් තමයි යලි අපිට එරෙහිව දේශපාලනය මතුවෙන්න ඉඩ තියෙන තැන ජාතිවාදය අවුස්සීම.
இனவாதத்தை தூண்டுவது.